ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்ட்டான மாங்காய் முருங்கைக்காய் பிளாக்கொட்டை போட்டால் சாம்பார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் குக்கரில் வந்து மூணு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூணு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கால் கால் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் ஒரு அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூன் தான் அது, அதனால் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வரமிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ரெண்டும் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் சின்ன வெங்காயமும் பெ தக்காளியும் பருப்போடு வேக வச்சேன். இப்போ நான் தாளிக்கிறதுக்காக தான் வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம், பிளாக்கொட்டையும் முருங்கைக்காவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட ரெண்டு பச்சை மிளகாவையும் ஒடிச்சு போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். முருங்கைக்காவும் பிளாக்கொட்டையும் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விட்டுட்டு பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். சீரக சோம்புத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி மல்லித்தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் வந்து இது புளிப்பு மாங்காய் அப்படிங்கிறனால நான் வந்து புளி ஊற்றலை. தக்காளி மூணு போட்டிருக்கேன், புளிப்பு மாங்காய் ரெண்டு போட்டிருக்கனால நான் புளி ஊற்றலை. வேணுன்னா உங்களுக்கு புளி ஊற்றிக்கிறா இருந்தால் புளி ஊற்றிக்கலாம். இது புளிப்பு நல்லா நிறையா இருக்கும் அப்படின்னால புளி ஊற்றலை.